உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தா ஆடி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆடி மாதம் பிறக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மீன ராசியில் கடக லக்னத்தில், அதாவது புதன் பகவானுடைய திசையில் 348 டிகிரியில் தான் இந்த உடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் கால புருஷோ தத்துவத்துப்படி ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய Kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா Kanni ராசி அப்படின்னு பார்த்தா இதில் ரொம்ப மைனூட்டமாக நமக்கு சொல்லணும் அப்படின்னா பெண்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த மாதம். இது ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா நம்மளுடைய அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னா இன்றைக்கி ஊரில் பண்டிகை, திருவிழா, விசேஷம் இந்த மாதிரி நம்ம போடும்போது குறிப்பாக அந்த பெண்கள் நம்ம சொல்கிறோம் அப்படி இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணுறோம், இன்றைக்கி பால் குடம் எடுத்து கரகம் எடுத்து இன்றைக்கி வந்து கட்டன்றது பூங்கரகம் எடுத்து ஒரு வேண்டுதல் வச்சு அந்த கோயிலுக்கு பண்டிகையில் இன்றைக்கி அவங்களுக்கு தனி ஒரு சிறப்பு விசேஷம் பண்ணுனா ஒரு வேண்டுதல் வச்சு செய்யும்போது அடுத்த வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குன்றது இது ஒரு ஐதீகம். கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த வருஷம் நீங்கள் வேண்டிக்கோங்க, அடுத்த வருஷக்குள்ள உங்களோட வேண்டுதல் நடக்கும். குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்கிறதுக்கும் பார்த்தா இந்த அதாவது ஆடி மாதம் அற்புதமான மாதம். பொதுவாக பார்த்தா ஆடி மாதம் நம்ம நிறைய பாரம்பரியம் மறந்துட்டோம். இன்றைக்கெல்லாம் மறந்துட்டு பார்த்தா இன்றைக்கி தேடல் அதிகமாக இருக்குது. தேடல்னால் என்ன? பணம் எங்கே கிடைக்கும், எப்படி போனால் சம்பாதிக்கலாம், எங்கே போனால் நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்க வைக்கலாம், எங்கே போனால் வீடு வாசல் கட்டலாம், எங்கே போனால் நம்ம அங்கீகாரத்தோடு வாழலாம் அப்படின்ற ஒரு தேடல் தான் அதிகமாக இருக்குது. தவிர சொந்த பந்தத்தை மறந்துட்டோம், தெய்வத்தை மறந்துட்டோம், ஜாதி ஜனத்தை மறந்துட்டோம், இன்றைக்கி அன்பு பாசத்தை மறந்துட்டோம். ஏதோ ஒரு தேடலில் ஏதோ ஒரு காலத்தில் தொலாவிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனால் இது எல்லாமே திங்க் பண்ணுறது எல்லாமே இதெல்லாம் திங்க் பண்ணாதவங்களாம் இல்லை. ஏன்னா மிதுன ராசி, Kanni ராசி, இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். யோசனைக்காரகன், அறிவுக்காரகன். நிறைய எப்போ பார்த்தாலும் கேள்வி, அதாவது இது இப்படி இருக்குமா, இது இப்படி இருக்குமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, பண்ணலாமா வேண்டாமா, எப்போ செஞ்சால் நல்லாயிருக்கும், எப்படி வரும், யாரால வரும், ஏதோ ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக பார்த்தா Kanni ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நிறைய யோசனை உள்ள ராசி தான் Kanni ராசி. பொதுவாகவே பார்த்தா Kanni ராசிக்காரங்களுக்கெல்லாம் கேள்வி நிறையா இருக்கும்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு தான் சாமி, ஆனால் என் வாழ்க்கை அப்படி இல்லையே அப்படின்ற ஒரே பதில் தான் மனசுக்குள்ளார. ஆனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு நிலைமை நிச்சயமாக சொல்கிறேன், இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. ஆதாரபூர்வமாக நம்ம சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தா அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அருமையான யோகம். 11ஆம் இடம்னு எடுத்துக்கிட்டாவே லாபஸ்தானம். பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரா, உங்களுக்கு இந்த மாதம் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தா உங்கள் ராசிக்கு 12வது வீட்டுக்கு அதிபதி தான் சூரியன். பொதுவாக சூரிய பகவான் வந்து நெருப்பு ராசி. ஒரு மாதத்துக்கு பார்த்தா வரவு செலவை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியனும் உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதனும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து, அதாவது தன்னுடைய சொந்த வீடுன்னு சொல்ல, அதாவது தாய் வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் போய் புதன் பகவான் உக்காந்து சூரியனோட சேர்க்க சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். ஆமாங்க, அதாவது உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன், ரெண்டாவது பார்த்தா உங்களுக்கு 12வது வீட்டுக்கு அதிபதி சூரியன். இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா சேர்ந்தாங்க அப்படின்னா புதன் ஆதித்ய யோகம். எந்த வீட்டில் சேர்ந்தாலுமே ஆதித்ய யோகம். அப்படி பார்த்தா இந்த உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவானுடைய தாய் யாருன்னு பார்த்தா சந்திரன். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அப்போ தன்னோட தாய் வீட்டில் போய் புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலம். உங்கள் ராசிக்கு அதிபதி போய் 11ஆம் இடத்துல சேர்ந்ததும் ஒரு நல்ல காலம். அதுவும் பார்த்தா புதன் ஆதித்ய யோகம் சேர்ந்ததும் ஒரு அற்புதமான நேரம். இது போக மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியானார். திருக்கணித முறைப்படி பார்த்தா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் போனார். இது எல்லாத்துக்கும் தெரியும். அதிலிருந்து பார்த்தா கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி. இதில் நிறைய பேர் பார்த்தா கன்னி ராசிக்காரங்களுக்கு அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா முதுகுத்தண்டு பிரச்சனை, ரெண்டாவது அதாவது அடிப்படுறது, கட்டு கட்டுறது, இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகிறது, மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறது, உடல் உபாதைகள். மொத்தத்தில் பார்த்தா மார்ச் 29லேருந்தே சின்ன சின்ன அடி ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுத்துட்ருப்பார், கண்ணுக்கு தெரியாமல் நடக்கிற மாதிரி. இதுதான் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு அதாவது ஒரு விளையாட்டுத்தனமாக நடந்த மாதிரி தான். ஏன்னா கண்டக சனி, இதனால் நீங்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். அது உங்களுக்கு அற்புதமான காலம். அப்போ முன்னாடி வரும்போது என்னென்ன கொடுத்தாரு? கடனை கொடுத்தாரு, தொழில் முடக்கத்தை கொடுத்தாரு, தொழில் ரீதியாக பிரச்சனை கொடுத்தாரு, ரெண்டாவது வாழ்வாதாரம் சரியில்லை, நாலு காசு வீட்டில் இல்லை, வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு தொலாவர காலத்தில் தான் இப்போ உட்காந்துருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இந்த சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு சாதகமெல்லாம் இல்லை, வெறும் பாதகமாக மட்டும்தான் இருந்தார்.
நான் சொல்கிற மாதிரி தொழிலுக்கு அடுத்து, நிம்மதிக்கு அடுத்து, சந்தோஷத்துக்கு அடுத்து, வாழ்க்கைக்கு அடுத்து, வாழ்வாதாரத்துக்கு அடுத்து, மொத்தத்தில் நம்ம வந்து இருக்கலாமா பறக்கலாமா வனவாசம் போயிடலாமான்ற மாதிரி அவ்வளவு கஷ்டம் இந்த 4 மாத காலமாக. ஆனால் இந்த சனி பகவான் இப்போ வந்து வக்கரம் அடைஞ்ச காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா இப்போ சனி பகவான் இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். வக்கரம் அப்படின்னா ரிபேஸில் போகிறது, இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்படி பார்த்தா உங்களுக்கு இந்த உடைய ஜூலை 13ஆம் தேதியில இருந்து நவம்பர் 28 வரைக்கும், ஆணி 29லிருந்து கார்த்திகை 12 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். 100% உங்களோட வளர்ச்சி பார்க்கலாம். இதில் முதல்ல சொன்ன விஷயம் என்ன? புதன் பகவான் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு, அற்புதமான வாய்ப்பு. புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி உட்காந்துருக்கிறாரு, அருமையான ஒரு யோகத்தில் உட்காந்துருக்கிறாரு. இது போக இப்போ சனி பகவான் உங்களுக்கு கண்டகச்சனியாக பார்த்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ வந்து பார்த்தா வக்கரம் அடைஞ்சிட்டாரு. இது அதை விட ஒரு பிரமாதமான ஒரு நேரம். 4.5 மாதத்துக்கு, அதாவது 138 நாளைக்கு உங்களுக்கு வந்து இந்த கண்டகச்சனியிலிருந்து வெளியில் வந்து வரப்போகிறீங்க. உங்கள் மைண்டு ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்க. நீங்கள் நினச்ச மாதிரி வாழ போகிறீங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து அதாவது வேலை பறி போயிருக்கா, அந்த வேலை உங்களுக்கு அமையும். உடல் பிரச்சனையோடு உட்காந்துருக்கிறீங்களா, இந்த பிரச்சனையோடு உங்களுக்கு வந்து கஷ்டம் சரியாயிடும். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குங்களா, ஓரளவுக்கு சால்வ் ஆகிடும். நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், முதலீடு போட்டு நான் வந்து லாபத்தை எதிர்பார்க்கலான்ட்டு சுயத்தொழில் பார்த்துட்டு இருக்கிறேன், இதெல்லாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு செட் ஆகலையா, இப்போ செட் ஆகும். தொழில் தொடங்கலாம்னு இருக்கிறீங்களா, இப்போ தொடங்குங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணலாம். ஒரு மண்மனை சார்ந்த விஷயம், அதாவது ஒரு இடம் சார்ந்த விஷயம், ஒரு சொத்து சார்ந்த விஷயங்கள், ஏதாவது ஒரு பஞ்சாயத்து பிரச்சனை, கிரை மன்றத்தில் தாமதமாகுது, இது எல்லாமே இப்போ முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கலான் இருக்கிறேன், மாற்றலான் இருக்கிறேன், என்னால் இப்போ வாங்க முடியுமா, பண்ணலாமா, இப்போ நீங்கள் முயற்சி எடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ஏன்னா 100% அதாவது கண்டகச்சனியில் இருந்து வெளியில் வரும்போது உங்களுக்கு நிச்சயமாக ஆயில் நல்லாயிருக்கும். ரெண்டாவது, சில அதிர்ஷ்டத்தை நம்பி உட்காந்துருக்கிற கண்டகச்சனியில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சில நன்மைகள் ஏற்படும். நிறைய பேருக்கு சில அதிர்ஷ்டமெல்லாம் நம்பி உட்காந்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நஷ்டம் ஆயிருக்கும், எப்பயோ ஒரு தடவை எங்களுக்கு இருந்ததுங்க, அதை நம்பி நான் நிறைய லாஸ் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தா இன்றைக்கி அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட மாதிரி இக்கரை நம்பி அக்கறைக்கு போனாலும் அக்கறை, ஏன்னா அக்கறையிலிருந்து இக்கரை பார்த்தா பச்சமாக தான் இருக்கும், இந்தாண்டிருந்து பார்த்தா அந்தாண்டு இருக்கிறது அழகாக தான் தெரியும் இல்லைங்களா? அதனால் பார்த்தா இதுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பொதுவாக பார்த்தா நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா 950 வருஷம் போகட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லையே. அரகரான்றவ அவதி வைக்க போகிறதில்ல, இலக்குறோம் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவன் வந்து காப்பாற்ற போகிறதில்ல.
கையில் காசு இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம சொந்த பந்தமே மதிக்க மாட்டாங்க. நான் அதுதான் சொன்னேன், பாரம்பரியம் மறந்துட்டோம் இல்லைங்களா? ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், நீங்கள் நினச்ச மாதிரி வாழ போகிறீங்க, நிச்சயமாக உங்களோட எதிர்காலம் நல்லாயிருக்கும். இதை விட சனி பகவான் உங்கள் ராசிக்கு கட்டன்றது 7ஆம் இடமா பார்க்குறாரு. தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானுடைய பார்வை பார்த்தா 3, 7, 10. அப்போ 3ஆம் இடமா பார்த்தீங்கன்னா மீனத்திலிருந்து 3ஆம் இடமா ரிஷப ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா Kanni ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு, 10ஆம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு. அப்போ சனி பார்த்தா நல்லது தானே அப்படின்னு பார்த்தா சனி பார்வைப்பட்டால் நல்லது தான். கண்டகச்சனி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சில நன்மைகள் கொடுக்கல. ஆனால் அந்த கண்டகச்சனியிலிருந்து இப்போ வக்கரம் ஆகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த 4.5 மாதம் நல்ல பலன்களை கொடுத்துருவார். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? நான் சொல்கிறது ஜூலை 13லிருந்து நவம்பர் 28க்குள்ளார படிப்பில் மாற்றம், உடல் உபாதைகள் மாற்றம், தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். அதுபோக வீட்டில் கண்டிப்பாக நிம்மதி இருக்கும். காசு பணம் இருக்குதோ இல்லையோ நிம்மதி இருக்கும். பொதுவாக பார்த்தா இன்றைக்கி நம்மளுக்கு வந்து மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு உபதிரியம் பேர் வாங்கிட்டு உட்காந்துருப்பீங்க கன்னிராசிக்காரங்களாம். ஆனால் இதுக்கு மேலே நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை, உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையே இல்லை, சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு 10ல் இருக்கிறதுனால நிச்சயமாக தொழில் ரீதியாக கூட்டு தொழில் பண்ணுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் மறந்துடுங்க. ஏன்னா நீ கொடுத்துட்டீங்கனாலும் அது வராது. ஏன்னா 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். அதனால் தொழில் ரீதியாக ஏதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்ய போன உபத்திரியம் தான் வரும். நீங்கள் ஆல்ரெடி செஞ்சுருந்தாலும் உபத்திரியத்தில் தான் நீங்கள் மாட்டியிருப்பீங்க. அதனால் நான் என்ன கேட்குறேன்னா, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, 10 ரூபா வாங்கி கொடுக்காதீங்க. ஒருத்தருக்கு டாக்குமெண்ட் கொடுத்துருக்குறேன், என்னோடய பொருள் ஒன்று கொடுத்துருக்குறேன், அதாவது 10 ரூபா பணம் கொடுத்துருக்குறேன், 10 ரூபா நான் வாங்கி கொடுத்துருக்குறேன், இது எல்லாமே உங்களுக்கு மனசு உளைச்சலில் தான் முடியும், சரிங்களா? அதே மாதிரி அப்பா அம்மா கணவன் மனைவிக்குள்ளார ஏதாவது சங்கட சலுப்பு இருந்தால் அதை நீங்கள் முதல்ல பேசி சரி பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற காணொலிகள் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க முடியும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.